ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளைமேட்டுக்கு சூப்பரான லஞ்ச் செய்யலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு இருபது பல்லு பூண்டு, கடலைப்பருப்பு, நாலு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. க கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இந்த பூண்டு பொடியை சேர்த்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ரைஸ் ஆல்ரெடி வ வடித்து ஆற வச்சுருக்கோம், அதையும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சூப்பரான பூண்டு சாதம் ரெடி. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதுக்கு வந்து நம்ம வத்தல், அப்பளம் இந்த சைட் டிஷ் வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hi friends, இந்த கிளைமேட்டுக்கு சூப்பரான லஞ்ச் செய்யலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு இருபது பல்லு பூண்டு, கடலைப்பருப்பு, நாலு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. க கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இந்த பூண்டு பொடியை சேர்த்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ரைஸ் ஆல்ரெடி வ வடித்து ஆற வச்சுருக்கோம், அதையும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சூப்பரான பூண்டு சாதம் ரெடி. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதுக்கு வந்து நம்ம வத்தல், அப்பளம் இந்த சைட் டிஷ் வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.